ஹலோ நண்பர்களே, நம்மிடமுள்ள ஒரு ஓலைச்சுவடி சம்பந்தமாகத்தான் இந்த லைவை நாம் போட்டிருக்கிறோம். ஓலைச்சுவடி என்பது பல ஆண்டுகளாக, அதாவது இன்றைய மக்களை விட முந்தைய காலத்தில் ஒரு புத்தகமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது தான் ஓலைச்சுவடி. ஓலைச்சுவடியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னால், முந்தைய காலங்களில் வந்து புத்தகங்கள்லாம் கிடையாது. புத்தகங்களோ பேனாவோ இல்லாத ஒரு காலம் இருந்த டைமில் மக்கள் வந்து பாதுகாத்து வைப்பதற்கு என்ன செஞ்சாங்கன்னா, ஓலைச்சுவடிகளை தான் பயன்படுத்தினாங்க. அந்த ஓலைச்சுவடிகளை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், அந்த பனை ஓலை இருக்கு இல்லையா, பனை ஓலை, இந்த பனை ஓலையை வந்து அதில் தான் வந்து என்ன செய்வாங்கன்னா எழுதுவாங்க. எழுதி அதை வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி புத்தகம் மாதிரி பாதுகாப்பாங்க. அந்த ஓலைச்சுவடி ஒன்று நம்மகிட்ட இருக்கிறது. அதாவது எங்களுடைய தாத்தா வந்து ஒரு வைத்தியர். அந்த வைத்திய குறிப்புகள், ஏராளமான குறிப்புகளை வந்து ஓலைச்சுவடியில் எழுதி வச்சுருந்தாங்க. நாங்கள் சின்ன வயசுலலாம் நிறைய மூட்டை மூட்டையாக நம்ம அதை பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் அது காலத்தால் ஒவ்வொரு மழை மற்ற காரியங்கள்லாம் அப்படியே அழிஞ்சு போச்சு. இப்போ இருக்கிறது நம்மகிட்ட இந்த ஒன்று தான் இருக்குது. இந்த ஒன்று மட்டும் நம்ம ஞாபகத்தமாக அதை ரொம்ப நாளாக வச்சிருக்கிறோம். இந்த ஓலைச்சுவடியை பாருங்கள். இதில் உள்ள விஷயங்கள் பழைய தமிழ்னு சொல்லுவாங்க. அதாவது முந்தைய காலத்தில் உள்ள அந்த தமிழ் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதனுடைய எழுத்துக்கள், அதனுடைய ஸ்டைல்லாம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அந்த எழுத்துக்கள் உள்ள எழுத்தை உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இரண்டு கயிறு இருக்கும். ஒரு கயிறு நம்ம அது போயிடுச்சு. ஒரு கயிறு தான் இருக்குது அதில். இந்த இரண்டு கயிறில் உள்ள இதை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நிறைய இந்த ஓலைச்சுவடிகளில் இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய எழுத்துக்கள் எழுதியிருக்கு பாருங்கள். தலைகீழ இருக்குது, நேராக வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த ஓலைச்சுவடிகளை நீங்களே படித்து பார்க்கலாம். ஏதோ சிவா மூலிகையின் அப்படின்னு வருது பாருங்க.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஓலைச்சுவடி வந்து அதில் ஏராளமான செய்திகள், நுணுக்கமான செய்திகளை எல்லாம் என்ன எழுதியிருக்கிறாங்க. இது எப்படி எழுதுவாங்கன்னு சொன்னால், எழுத்தாணின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. எழுத்தாணின்னு ஆணி இருக்கு இல்லையா, ஆணி மாதிரியான ஒரு கூர்மையான ஒரு பகுதியை வந்து அன்னைக்கு அதான் பேனா மாதிரி எழுத்தாணின்னு சொல்லுவாங்க. அந்த எழுத்தாணியை வச்சு தான் என்ன செய்வாங்கன்னா இதில் எழுதுவாங்க. அது எழுதும் போது அந்த பனை ஓலையை வந்து நல்லா காய வச்சு அதை வந்து பதம் பார்க்க வச்சு அதை ஒழுங்காக வெட்டி எடுத்து என்ன செய்வாங்கன்னா இப்படி எழுதுவாங்க. இது பாருங்கள், நிறைய எழுதியிருக்கிறாங்க பாருங்கள் குறிப்புகள். இது என்ன போட்டிருக்கு? இது வந்து லேன லவ் இலி லத்தை, லவ்லி லத்தைன்னு ஏதோ ஒரு இலையா என்னன்னு தெரில, அல்லது நமக்கு வாசிக்க தெரியலையான்னு தெரில. சிலித்தையா. அதை வந்து அந்த தமிழ் மொழியில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறவங்க அல்லது வந்து இதுக்குன்னு படிப்புலாம் இருக்குது. தஞ்சாவூர், மதுரையிலலாம் இது மாதிரி பன்மையான மொழிகளை வந்து ஆய்வு பண்ணுறதுக்கு படிப்புகள்லாம் இருக்கிறது. அவர்கள் கையில் இது கிடச்சின்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது மாதிரி அங்கே அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் என்ன வழிகள் எதுவும் இருந்துச்சுன்னா மக்கள் சொல்லுங்கள் கமாண்டில். இதை பாருங்கள், எழுத்துக்களை பாருங்களேன். தமிழ் எழுத்துக்கள் எப்படி இருக்கு பாருங்கள். கூ எப்படி இருக்கு பாருங்கள். ரு க ட டி ஏ ஃபோர் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். அந்த காலத்து தமிழ் மொழி எழுத்துக்கள் வந்து இப்படி தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் எழுதி வச்சுருக்காங்க. அதாவது முன்பக்கம் பின்பக்கம் இரண்டு பக்கமுமே எழுத்து எழுதப்பட்டிருக்கிறது. இதை பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. ஓலைச்சுவடி இது கிட்டத்தட்ட ஒரு 1900 அந்த ஆரம்ப காலகட்டம் இருக்கு இல்லையா, 1910 அந்த மாதிரியான காலகட்டத்தில் எழுதப்பட்டது. அது பழமையானது. அதாவது ஒரு 120 ஆண்டுகள் அந்த மாதிரி 30 ஆண்டு 130 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ஒரு பழமையான ஓலைச்சுவடி இது.
இது சில இது ஒட்டி இருக்குது. அதை மெதுவாக பக்குவமாக அதை பிரித்து எடுத்தால் எந்தெந்த தலைப்பில் போட்டிருக்காங்க, ஒவ்வொன்றும் ஒரு தலைப்பு வாரியாகவே போட்டிருக்கிறாங்க. இதை பாருங்கள், இது ஒரு தலைப்பு வாரியாக. நிஷியா டைவி, அது நமக்கு வாசிக்க தெரியல. ஆனால் சில ஆட்கள் நல்லா அழகாக ஈஸியாக வாசிப்பாங்க இதை. இந்த எழுத்துக்களை பற்றிய ஒரு நாலேஜ் உள்ளவங்க இலகுவாக இதை என்ன செய்வாங்க, வாசிப்பாங்க. இந்த ஓலைச்சுவடி வந்து இது தேவைப்படுவோர், இது நம்மகிட்ட இருக்குது. இது வந்து முறையாக அரசுக்கு ஏதாவது தேவைப்படுமா ஆவணங்களாக, அல்லது வந்து இது மாதிரி வந்து இது மொழிகளை வந்து ஆய்வு பண்ணக்கூடிய இடத்துக்கு தேவைப்படக்கூடியவர்கள் அந்த நம்முடைய நம்பர் 9363081157 என்ற இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு என்ன செய்யலாம், நம்மகிட்ட கேட்கலாம். நம்ம அது என்னென்னு அதுக்கு உண்டான முறையில் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். பாருங்கள், ஓலைச்சுவடி. இதே மாதிரி நிறைய பழமையான புத்தகங்களும் நம்ம இடத்துல உண்டு. அதாவது வைத்தியராக இருந்தாங்க. அதாவது திசையன் விளை, நெல்லை மாவட்டம் திசையன் விளையில் ஒரு வைத்தியராக, மிகப்பெரிய வைத்தியராக இருந்தாங்க. இமாமாவும் இருந்தாங்க. அவங்க எழுதப்பட்ட அந்த ஓலைச்சுவடிகள் தான் இது. இதை முறையாக இதை வந்து ஒரு எழுத்துப்பூர்வமாக எடுத்து இதில் என்ன எழுதப்பட்டிருக்கு என்று முழுமையாக அறிந்தால் மருத்துவ சம்பந்தமான நிறைய செய்திகளை இதில் பெறலாம்.